ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சுரக்காய் வந்து வேர்க்கடலை போட்டு நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம் வாங்க. அதுக்கு தேவையான பொருள் வந்து நான் சின்ன சுரக்காய் வந்து எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது பார்த்திங்கன்னா நான் வேர்க்கடலை வந்து ஏற்கனவே வறுத்து தூளாக அரைச்சி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி செய்யலான்னு பார்ப்போம் வாங்க. சாதத்துக்கு அருமையாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து எண்ணெய் கொஞ்சமாக விட்டுக்கிறேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கடுகு வந்து கொஞ்சமாக போட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். கடுகு வந்து பொரிஞ்சிச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து வெங்காயம் வந்து ஆட் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் வந்து ஒரு டூ மினிட்ஸ் வந்து நல்லா வதங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து தக்காளி போட்டிருக்கேன். தக்காளி வந்து ஒரு டூ மினிட்ஸ் வதங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி வந்து டூ மினிட்ஸ் வதங்கினதும் இதுலேயே கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டிருக்கேன். இப்போ வந்து இதை நல்லா வந்து வதங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். டூ மினிட்ஸ் வதங்கினதுக்கப்புறம் சுரக்காயை வந்து நம்ம அதில் ஆட் பண்ண போகிறோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி வதங்கிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா சுரக்காயை வந்து நம்ம இதில் ஆட் பண்ண போகிறோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இதை வந்து நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நம்ம வந்து கிளறி விட்டுட்டு இதுலேயே வந்து உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். உப்பு ஆட் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து சுரக்காய் நல்லா வதங்குற அளவுக்கு வெயிட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து உப்பு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். கால் டீஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். நீங்கள் அப்புறமா வேணால் போட்டுக்கலாம். ஏன்னா காயில் வந்து உப்பு நமக்கு ஏறணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வந்து டென் மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்கள். இது காய் வந்து நல்லா வதங்கி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து இதுக்கு தேவையான இதெல்லாம் நம்ம போட்டுக்கலாம். பத் டென் மினிட்ஸ் நல்லா வந்து வேகணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் காய் வேகும். வெயிட் பண்ணுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், காய் வந்து இந்த அளவுக்கு வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம்.
அதில் வந்து மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய் தூள் ரெண்டு டீஸ்பூன், சாம்பார் தூள் ஒரு டீஸ்பூன். மீண்டும் வந்து நம்ம கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா உப்பு வந்து கம்மியாக இருக்கும். அதனால் இவங்க வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இப்போ வந்து ஒரு டூ மினிட்ஸ் இது கொதிச்சா போதும் ஃப்ரெண்ட்ஸ். இதுலேயே வந்து வேர்க்கடலை போட போகிறோங்க ஃப்ரெண்ட்ஸ். வேர்க்கடலை வந்து தூள் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஆட் பண்ண போகிறேன். நான் வந்து கொஞ்சம் அதிகமாக எடுத்துருக்கேன், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட. உங்களுக்கு அதிகமாக பிடிக்காதுன்னா நீங்கள் கம்மியாக ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், அருமையான வே சுரக்காய் குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.